வணக்கம். இந்த வீடியோவில் உங்கள் மொபைல் மூலமாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்கள் என்ன, அதனுடைய சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண் என்ன, அதனுடைய வழிகாட்டி மதிப்பு என்ன என்பதை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது என்பதை பற்றி மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. T N reginet dot G O V dot in இந்த பதிவுத்துறையோட வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பேஜ் லோட் ஆகும். இதில் இங்கே பாருங்கள், ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அடுத்த பேஜ் லோட் ஆகும். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், வழிகாட்டி மதிப்பு விவரம் பார்வைக்கு அப்படிங்கிற கீழே வந்து புல எண் சர்வே எண் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ அந்த புல எண்ணை கிளிக் பண்ண போகிறோம். அதாவது நம்ம வந்து நிலத்தின் வகைப்பாடு, அதாவது அரசு புறம்போக்கு நிலங்களை உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்களை சர்வே எண் வாரியாக பார்க்க போகிறோம். ஸோ புல எண்ணை கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து இங்கே பாருங்கள். ஸோ உங்கள் மாவட்டத்தினுடைய டீட்டெயிலை உங்கள் கிராமத்தினுடைய டீட்டெயிலை கொடுக்கணும். பதிவு மண்டலம், அதாவது மண்டலம் என்ன அப்படிங்கிறத சூஸ் பண்ணுங்கள். சார்பதிவாளர் அலுவலகம். ஸோ அடுத்து வந்து பதிவு கிராமம். ஸோ நிலத்தின் வகைப்பாடு அதை வந்து கிளிக் பண்ணிட்டு இங்கே கீழே பாருங்கள், அரசு நிலங்கள் இதர புறம்போக்கு அப்படின்றதுல அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ நிலத்தின் வகைப்பாடில் இதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அடுத்து கீழே வந்து தேடுக அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த பேஜ் லோட் ஆகிட்டு இப்படி தான் வரும். இதில் பாருங்கள், நம்ம கொடுத்த டீட்டெயிலுக்கு உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்கள் பற்றிய டீட்டெயில் வந்து கிடைக்கும். ஸோ அதை நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இங்கே பாருங்கள், ஸோ உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்கள் சர்வே எண் வாரியாக கொடுத்துருக்காங்க. வரிசை எண், புல எண், உட்பிரிவு எண் இருக்குது. வழிகாட்டி மதிப்பு வந்து ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நிலத்தின் வகைப்பாடு வந்து அரசு நிலங்கள் இதர புறம்போக்கு, எஃபெக்டிவ் ஸ்டார்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படித்தான் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு புறம்போக்கு நிலங்களுடைய சர்வே எண் மற்றும் வழிகாட்டி மதிப்பை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்து இங்கே பாருங்கள், மொத்தம் எத்தனை பேஜ் இருக்குன்னா one two three four five அப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன் பை ஒன்னாக கிளிக் பண்ணி ஸோ மற்ற டீட்டெயிலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற சர்வே எண்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ இப்படி ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.